ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to S G N Talks. இன்னைக்கு Siragadikka ஆசையில் என்ன பண்ணாலும் ஒரு பிரச்சனை நடக்க மாட்டேங்குதுன்னு இருந்த ஸ்ருதி அம்மா அப்பாவுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கவும் இதை விட்ட வர வழியே இல்லைன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையை உருவாக்கிட்டாங்க. அப்படி என்ன பண்ணாங்கன்னு வாங்க வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஸ்ருதி அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வெளியில் போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ நகை எல்லாத்தையும் கழட்டி வைக்கிறாங்க. மாலை கழட்டும் போது கூட சேர்ந்து ஒரு செயினும் வந்துடுது. அவங்க அதை கவனிக்காமையே போயிடுறாங்க. பார்வதி என்ன பண்ணுறாங்கன்னா, மீனாவை கூப்பிட்டு நீ போய் ஸ்ருதியை கூட்டிகிட்டு வா, கோவிலுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மீனாவும் போய் கூப்பிடலான்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே ஸ்ருதி இல்லை. அப்போ பெட் மேலே இருக்க மாலையை பார்க்குறாங்க. அதில் ஒரு செயின் இருக்குது. இப்படியே வச்சுட்டு போனால் மிஸ் ஆகிடுமே, நம்ம கொண்டு போய் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு மீனா வந்து அந்த மாலையில் இருக்க செயினை வந்து தனியாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து ஸ்ருதியோட அப்பா வந்து வந்துடுறாரு. இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு மீனா மேலே திருட்டு பழியை போட்டுடுறாரு. கூட சேர்ந்து ஸ்ருதி அம்மாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. மீனா வந்து நான் அப்படி எதுவும் பண்ணலை, செயின் அப்படியே மாலையில் இருந்துச்சு, ஸோ எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான்றதான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கேட்கவே இல்லை. அந்த சான்ஸ் அவங்க யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ மீனா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. மீனாக்கு அழுகையே வந்துடுது. மீனா முத்துக்கிட்ட அழுதுகிட்டே போகிறாங்க. அதை வந்து அண்ணாமலை பார்த்துடுறாரு. ஏமா அழுகுறேன்னு கேட்குறாரு. அப்போ மீனா எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஸ்ருதி அப்பா அம்மா வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, அவ திருட பார்த்தானே. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏன் மருமக அப்படி பண்ண மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கேட்கவே இல்லை. ஸ்ருதி அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டு ஆளுங்களாம் எவ்வளோ கடந்தாலும் அப்படியே விட்டுட்டு தான் போவாங்க. இந்த பொண்ணு ஏழை பொண்ணாக இருந்தாலும் நல்ல பொண்ணாக இருப்பான்னு பார்த்தா, ஆனால் வேணா இப்படி திருடுறா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. உடனே அண்ணாமலைக்கே கோவம் வந்துடுது. இவங்க இப்படி பேசுறதுனால நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனையை வெடிக்க போகுது. இதனால யாருக்கு ரொம்ப சந்தோஷம்னா ரோஹிணிக்கு தாங்க ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்களும் ஒரு பிரச்சனை நடக்கும் எதிர்பார்த்துட்டு தானே இருந்தாங்க. அது இப்போ நடந்துருச்சு. நாளைக்கு என்ன நடக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு இதோட பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.